ஓ சக்தி ஓ சக்தி ஓ ஆதி பராசக்தி ஓ
அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வந்த சமயபுரத்து ஆத்தா.
தாயி
அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வந்த சமயபுரத்து ஆத்தா. உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்திடும் காத்தா. உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்திடும் காத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ.
ஓ சக்தி ஓ சக்தி ஓ ஓ சக்தி ஓ சக்தி ஓ
அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வந்த சமயபுரத்து ஆத்தா.
தாயி
உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்திடும் காத்தா.
தாயி ஆத்தா
எங்கும் நிறைந்தவளே எங்க முத்து மாரியம்மா, எல்லோரையும் வாழ வைக்க சமயபுரம் மாரியம்மா.
தாயி ஆத்தா
எங்கும் நிறைந்தவளே எங்க முத்து மாரியம்மா, எல்லோரையும் வாழ வைக்க சமயபுரம் மாரியம்மா. அத்தோட அத்தா காத்து இருப்பா, அன்பால நம்மளை பார்த்து ரசிப்பா.
அத்தாடியோ காத்திருப்பா, நம்ம அன்போடு பார்த்து பார்த்து ரசிப்போம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி ஓம்.
ஓ சக்தி ஓ சக்தி ஓ ஆதி பராசக்தி ஓ
அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வந்த சமயபுரத்து ஆத்தா. உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்திடும் காத்தா. பட்டோட பட்டாட கட்ட கண்டே அவ பம்பா புடுக்க போட்டு வர கண்டே.
தாயி ஆத்தா
பட்டோட பட்டாட கட்ட கண்டே அவ பம்பா புடுக்க கட்டு வர கண்டே. அருமாறு உருமாறி காண வந்தே சமயபுரத்தால கண்ணில் கண்டே.
கருமாரி உருவாகி ஆட வந்தேன், அந்த சமயபுரத்தானே கண்டேன்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஆதிபராசக்தி ஓ.
ஓ சக்தி ஓ சக்தி ஓ ஆதி பராசக்தி ஓ
அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஓடி வந்த சமயபுரத்து ஆத்தா.
தாயி ஆத்தா.
உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்திடும் காத்தா. உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்திடும் காத்தா. அருமை அருமையான இசையமைப்புங்க. எங்க குறைவா நினைக்கிறீங்களா?
சரிங்க,
மனக்குறை இருந்தாலும் நிறைவோடு பணி இருக்கணும்.
படி இருக்கணுங்க.
என்னங்க என்ன இருந்த கூட்டத்தில் பாதியை காணும்.
இல்லை நல்லா படுத்திருக்காங்க, யாரும் போகல. ஆமாம், கருப்பசாமிகிட்ட தின்னுருவாங்க, யாரும் போக மாட்டாங்க.
ஏன் நிறைய பேர் தூங்குறாங்க?
அது கருப்பசாமி வரையில ஏந்திரிச்சுக்கலான்னு தான், அது வரைக்கும் தூக்கம் தான்.
அப்ப அது வரைக்கும் பரவாயில்லையா, ரொம்ப நேரம் ஆடுட்டாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அசதியில் செவனு தூங்கணும் கொஞ்ச நேரம். என்னங்க, ஒரு மனுஷன் கொடும் பாவம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
சரி, எதை?
முத பாவம் என்ன தெரியுங்களா?
ஆ
உறங்குறவங்களை தட்டி எழுப்பக்கூடாது. ஒரு மனிதனுக்கு நிம்மதி என்பது உறக்கத்தில் மட்டும்தான்.
சரி.
உறங்குறவங்களை தட்டி எழுப்பக்கூடாது.
ஆ
ஒன்று சேர்ந்திருக்கு வேலையில அவர்களை பிரிக்கக்கூடாது.
சரி.
எங்க விடுறானம்மா?
பின்னாடியே அப்படி இருக்கிற வேளையிலே இன்னொரு வேளையில நமக்காக இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த விழா கமிட்டியாளர்களுக்கும் நம்மை அழைத்து வந்த அருமை அப்பா நிவேதா சவுண்ட் சர்வீஸ் அருமை அப்பா அவர்களுக்கும் எங்களை அழைத்து வந்த RS Prabhakaran அவர்களுக்கும் முதற்க நன்றி.
சரி, ஓஹோ, சரி.
நன்றி கடந்த வணக்கம் வணக்கம்.
அத்துடன் லைனா கோபி அவர்கள்.
அருமையான கூட்டம், பெருமையான இந்த இடம். என்னை அழைத்து வந்த கோபியரன் அவர்களுக்கு நன்றி.
ஆமா, நன்றி. ஆமா ஆமாங்க.
பக்க மேலும் உங்களுக்கு நன்றி. ஏன்னா அவன் நடிகர் பேர் வாங்கணும்னா சிறந்த முறையில் ஒளிகள் அமைப்பு இருக்கணும். சொல்லவே தேவையில்லைங்க. நிவேதானா என்னங்க, கிட்டத்தட்ட இந்த ஒரு 2 வருஷமா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
சொல்லுங்க. ஆமா, 2-3 வருஷமாவே பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
நான் இப்போ தானே உங்ககிட்ட வர கூட்டிட்டு வர்றாப்புலே.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
அருமையான முறையில் அமைஞ்சிருக்கிறாங்க. அருமையான கூட்டம்.
ஆ ஆ சரி.
இந்த கூட்டம் களை கட்டணும்னா ஆட்டம் இருக்கணும். எப்படி இருக்கணும் ஆட்டம்?
எப்படி?
பிள்ளையாருக்கு சுழி போட்டு கதையிலிருந்து ஆட்டத்தை ஆரம்பிக்கலாம்.
சரிங்க.
முந்தி பிறந்த தொந்தி கணபதியை போற்றி ஆத்தங்கரையிலும் அரச மரத்தடியிலும் ஆழ மரத்தடியிலும் குளத்தங்கரையிலும் கிழக்கு முகநோக்கி வீற்றிருக்கக்கூடிய விநாயகப் பெருமானி, தாயை போல் தார வேண்டும் என்று தான் வேண்டிக் கொண்ட விநாயகப் பெருமானி, என் வினைதீர்க்க விநாயகா, கற்பக விநாயகா, சித்தி விநாயகா, நினைச்சு கூட பார்க்க கூடாத அளவுக்குள்ள இருக்கிறேன் ஆத்தா.
சரி.
அப்படிப்பட்ட விநாயகனை தொழுவோம், கவலை மனதிலே ஒத்துக் கொள்வோம். முந்தி வந்து விநாயகரே, முப்பத்தம கோடி தேவர்களே,
33 கோடி தேவர்களே,
பிள்ளையார் பட்டி சக்தி விநாயகா,
பிள்ளையார் வெட்டி வசிக்க விடாதா
உடன்மனையில் வாழ்ந்தவரும் எந்தாய முத்தாரம்மா,
எந்தாய முத்தாளமா,
எனக்கு பாட்டெடுத்த தரம் எந்தாய பச்சையம்மா,
எந்தாய பச்சையமா.
நான் வேண்டு வரத்தக்கடும் எந்தாய வெக்காளியம்மா, அடி உன்னை எண்ணி பாமரன் அடி பாமரன் ஆட்டம் ஆட வந்தே ஆட வந்தே. பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும், பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும், அக்க பக்கம் போகணும், நாடு பார்க்கணும். அது ஏண்டி உள்ள, அது ஏண்டி உள்ளே உனக்கு சம்மதம்மா, என் கூட கொஞ்சம் சேர்ந்துகிட்டா ஊரு ஒத்துக்கம்மா, உங்க மாமனுக்கு நான் சமத்திரமா, நம்ம வாக்கப்பட்டு சேரமுன்னே வேக வந்திடமா.
பாக்கு வத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்.
நாக்கு தவக்க போகணும், நாடுகளமா பார்க்கணும். கூட்டம் மறந்து விடாட்டத்தில் மயங்கும்.
ஏய்,
இந்த கூட்டம் மறந்து விடாட்டத்தில் மயங்கும். இந்த கோட்டை ரசமிகதை கண்பாட்டல் கிடக்கும். ஏழு ஊரு ஏழு கடை அடி ஏழு ஊரு தண்ணி குடிச்ச வண்டி எதிர்த்து நிற்க யாரும் இல்லை அடி.
நானும் ஏழு கடத்தனை கொடுத்த வழி அதுக்கு நிக்க ஆள் இல்லையடி.
நான் ஊரு சபையை பார்த்து வந்த வண்டி என்ன அடக்கி வைக்க யாரு இல்லை அடி.
நானும் ஊர் சபையை பார்த்து வந்த வழி அதுக்கு நிக்க ஆள் இல்லையடி.
ஆஹா, பாக்கு வெத்தல பாக்கு வெத்தல பாக்கு வெத்தல மாக்கணும், பார்வதியே வாக்கணும், நாக்கு சபக்க போகணும், நாடுகளமா பார்க்கணும்.
ஏய்,
மூங்கில் ரகத்துல வருத்தேன் போல பாட்டு, மூங்கில் ரகத்துல வருத்தேன் போல பாட்டு, அதைத்தான் நினைச்சு கூட விவரம் தெரியும் மருண காட்டு. பேச்சியம்மா அடி பேச்சியம்மா, அந்த பேச்சியம்மா மனசு வச்சாலே உன்னை பாட சொல்லி வர கொடுத்தாளே.
அந்த பேச்சியம்மா மனசு வச்சாலே பாட சொல்லி வர கொடுத்தாலே.
அத்தா இந்த ஊருலகம் பேச வச்சாலே உசுறு உள்ள வர ஆரம்பிச்சாலே.
அந்த ஊருலகம் பேச வச்சாலே உள்ள வரையாட வச்சாலே.
ஆஹா, பாக்கு வெத்தல மாக்கணும், பார்வதியே பார்க்கணும், நாக்கு தவக்க போகணும், நாடு கிழமை பார்க்கணும். எங்கு உள்ளே உனக்கு சமகம்மா, எங்க கூட வந்து சேர்ந்துகிட்டா ஊரு ஒத்துக்கம்மா. அடி மாமனுக்கு ஆசை பத்திரம்மா, வாக்கப்பட்டு சேர முன்னே வேக வந்திடம்மா. ம் போடியா. ஏ ஏ ஆஹா,
ஆ, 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 ஏ.
அது போகுது.
ஆ, ஆ, ஆ.
ம் சிறப்பு, அருமையான பக்கவாத்தியக்காரர் ஐயா. என்ன வெறி பிடிச்ச போறீங்களா? பேரன்பு சார்ந்த பெரியோர்களே, பேர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தருமை தாய்மார்களே, நாடு போற்றும் நல்லவர்களை, ஊர் போற்றும் உத்தமர்களை, பள்ளி மாணவ செல்வங்களை, எவிழா கமிட்டியாளர்களை, எங்களுக்கு விடிய வரை கண்ணியம் கட்டுப்பாடு என்று சொல்லக்கூடிய காவல்துறை சார்பையா அவர்களே, உங்களை எத்தனை அன்பு உள்ளங்களுக்கு என்னுடைய சார்பாக, எங்களது கலைக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி கடந்த வணக்கம் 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 நாங்கள் கற்றது கையளவு இன்னும் கையாளது உலகளவு உற்றகல மனதில் ஒருகிட அழைத்தம் பெருமந்துகிறதும் கூற வேண்டாம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். சரி,
எஞ்சானோடு ஆறு இருமக்கந்தனுங்கையால் தாங்கள் நடத்துகின்ற இந்த நாடகத்தை சொல் குற்றம், பொருள் குற்றம், தாள குற்றம், மேல குற்றம் எவ்வித குற்றங்கள் இருந்த போதிலும் குற்றம் எவ்வித நீக்கி குணமுதை கைகொண்டு எங்களையும் எங்களது நாடக பணியாளர்களை நல்லாசி பெற வேண்டும் என்று இரு கரம் தொட்டு வேண்டிக் கொண்டு இந்த தெலுங்காபுரி செமை ஆளக்கூடிய கோட்டை பெருமாள் கோனார் என்னுடைய முடிசாய்ந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். இருந்த போதிலும் என்னங்க, உலகத்தில் எத்தனை தெய்வம் நீதி கொண்டு இருந்த போதிலும் இளையாக கண்ணில் கண்ட தெய்வம் நம்ம தாய் தந்ததானே.
சொல்லுங்க. சரி, ஆ ஆமா, தாய் தந்தான்.
என்னங்க, எத்தனை சாமி இருக்கலாம், ஆபத்துன்னு ஒண்ணே இந்த தெய்வம் கண்ணு முன்னே காட்சி தருவது கிடையாது.
சரி, ஆ இல்லை.
நம்மளை போன்ற மனித ரூபத்தில் உலா வரக்கூடிய ஒரு தெய்வம் யாருன்னா தாய் தந்தை.
சரி, ஆ கேட்கணும்.
உயிர் உள்ளவரை தாய் நினைக்கணும், தகப்பன் சொல்ல கேட்கணும். என்ன கேட்கணும்? நீ கேட்டிருப்பிய முகத்தம்மா 3 காசு முண்டை.
நான் எங்கே கேட்டேன்?
ஏய்யா, நீ ஏன் ஒப்ப பேச்சை கேட்கறது இல்லை?
நான் கேட்கல.
நான் எப்படி உன் பேச்சை கேட்பேன்?
எப்படி கேட்க போற?
நாளைக்கு ஏன் பிள்ளை என் பேச்சை எப்படியா கேட்பேன்?
ஆ இருக்கேன்.
அப்படியே வாழையடி வாழையா போயிடும்.
ஆ சரி,
ஏன் சொல்றேன்னா, தொட்டில் விளக்க சுடுகாடு வரைக்கும் இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோமோ அது போலதான் நாளைக்கு நம்ம பிள்ளைகளும் அந்த செயலில் இருக்கும்.
ஆ ஆமா,
இன்னையிலிருந்து நல்ல ஒரு கருத்துக்களை சொல்லி பிள்ளைகளை வளர்த்தோம்னா எக்காரணத்தை கொண்டு இந்த வேலைக்கு வந்துடக்கூடாது.
சரி, ஆஹா
என்கிட்ட அவங்களுக்கு நினைச்ச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகட்டுமே. அப்படிப்பட்ட அந்த உலகத்தில் நம்மளையெல்லாம் 10 மாத வயதில் சுமன்று ஈண்டெடுத்த தாய் தந்தைக்கு மிக்க எந்த ஒரு தெய்வம் பெரிதில்லை என்று சொல்லக்கூடிய வகையா தாய் தந்தைக்கு போற்றும் வகையா ஒரு பாட்டோட கதைக்கு போகலாம்.
சரி, ஆ ஆ
அம்மா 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 ஆ ஆ ஆ அம்மா நான் சும்மா இல்லடா,
அது இல்லேனா யாரும் இல்லடா.
தங்கம் கொண்ட பூமி பூமி
அதை தாங்கிக் கொண்ட சுவாமி சுவாமி
பெத்தவள மறந்தா
அவ செத்தவளே தாண்டா.
அந்த உத்தமைய நினைச்சா இவ உத்தமனே தாண்டா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும்
காசு இருந்தா வாங்கலாம்,
அம்மாவை வாங்க முடியுமா?
நீயோ.
அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒன்ன தேடி இங்கு வந்தாலும் தாய் போல தாங்க முடியுமா? சித்தப்பா, தாய் போல தாங்க முடியுமா? உனக்கு எனக்கு அம்மா ஒருத்தி தானடா. தெய்வ உலகத்துல இருக்குதுன்னா தாயடா. 300 நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி முத்தமிட்ட பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமாக என்றெடுத்த அம்மா மாறிலையும் தூளிலையும் நாவுறங்க என கட்டி அம்மா காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வ நித்தஞ்சொட்ட எனக்காக தியாக செஞ்ச அந்த சாமி என்னைக்குமே தாய் தாண்டா சாமி. ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ எனக்காரோ யாரோ இனி யாரோ யாரோ. என் தெய்வமே இது பொய் தூக்கமா? நான் தூங்கவே இன்னும் நாளாகுமா? ஆராரிரோ பாடியதாரோ யாரோ. சும்மாட்டு தலைமையில தண்ணி குளம் தான் இருக்கும், அம்மாவோ இடுப்பு மேல அப்பா கூட நான் இருப்பேன். என்ன சுமையா நினைக்காம பெரும் சுகமா நினைச்ச, என்ன சுமையா நினைக்காம பெரும் சுகமா நினைச்ச, உன்னோட மடி மேல தலசாக்கிய வேணும் அம்மா, அப்படியே செத்துடலாம் அந்த நேரம் போதுதம்மா. உன்ன வரமா நினைச்சேம்மா, நெஞ்சில் உரமா தெளிச்சேம்மா, உன்ன வரமா நினைச்சேம்மா, உள்ள உரமா தெளிச்சேம்மா. சிற்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவளே, அப்புராணி மனச வச்சு அன்ப மட்டும் பூத்தவளே, உடலுத்து மந்திரமே அம்மா அம்மாவோ பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா, ஓ பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா. அத்தாவும் சேல அந்த ஆகாயத்தை போல, அத்தாவும் சேல அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட, ஆத்தில மீன் பிடிக்க அப்பனுக்கும் தழகப்பட்ட, பார்த்தால சேத்தடைக்க தோணும், செத்தாலே என்ன போத்த வேணும், செத்தாலே என்ன போத்த வேணும்.
ஆத்தாவும் சேலே
அந்த ஆகாயத்தை போல அத்தாவும் சேல. யாவரும் தரவிரிப்புலதா படுத்து கிடந்ததோ சேலதானே என்ன பூஞ்சோலதானே.
பூஞ்சேலதானே அண்ண பூஞ்சோலதானே.
வெக்கையில விசிறியாகு வெயிலுக்குள்ள குடையாகும் பூஞ்சேலதானே பண்ண பூஞ்சோலதானே. இறைச்சில காயும் போது வானவில்லா தெரியும், வெளுத்த சேல அது சோக கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையில சும்மாதான் இருக்கும், சேலை கட்டி அரைச்ச தண்ணி சர்க்கரையாக இருக்கும், சேலை கட்டி அரைச்ச தண்ணி சர்க்கரையாக இருக்கும்.
ஆத்தாவும் சேலே
அந்த ஆகாயத்தை போல அத்தாவும் சேல. நான் இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியதும் பூஞ்சேலதானே என்ன பூஞ்சோலதானே.
பூஞ்சேலதானே அண்ண பூஞ்சோலதானே.
அக்கா கட்டி பழகியதோ ஆடு கட்டி மேய்ச்சதோ பூஞ்சேலதானே பண்ண பூஞ்சோலதானே. புட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்துமாலே ஆத்தா, புட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்துமால, காயம்பட்ட விரல்களுக்கு கட்டு போடும் சேல, மயிலிறக ஒஞ்சேலே மனசுக்குள்ள விரியும், வெளுத்த சேல திரி விளக்கு போட்டா எரியும், வெளுத்த சேல திரி விளக்கு போட்டா எரியும்.
ஆத்தாவும் சேலே
அந்த ஆகாயத்தை போல அவன் மேல அந்த ஆகாயத்தை போல தொட்டி கட்டி தூங்க, தூரி கட்டி ஆட, ஆத்தில மீன் பிடிக்க, அப்பனுக்கும் தலகவட்ட பார்த்தால சேத்தனக்க தோணா, சித்தாடு என்ன போத்த வேணும், சித்தாடு என்ன போத்த வேணும், நான் சித்தாடு என்ன போத்த வேணும், நான் சித்தாடு என்ன போத்த வேணும். இருக்கிற வேளையில நார்த்தாமலை இல்லை தெலுங்காவரி சீமை கோட்டைமலை தென்பகுதிக்கு ஆண்டு வரும் கோட்டை பெருமாள் என்பது என்னுடைய பெயர் நாமம். எனது தந்தையோ வெங்கட்ட பெருமாள், என் தாயாரோ பெருமாகி தேவி. இருவருக்கும் திருமண காலங்கள் முடிந்து சில வருடங்களாக குழந்தை செல்வம் இல்லாமல் அனுதினமும் எங்களுடைய குலக்கடவுளாகிய அந்த ஆயிரமதி மணிமாட்டுக்காரன் அழகர் வளையானை தஞ்சம் என்று வேண்டிக் கொண்டிருந்தார்கள். அதன் பிறகு 5 ஆண்டுகளுக்கு பிறகுதான் நான் ஒரு குழந்தையாக பிறந்தேனா. அதனாலே நான் ஒரு வண்ணமாக பொழுது ஒரு மேனியாக என் தாய் தந்தையினர் சீருடனும் செழிப்புடன் நடந்து வளர்த்து வந்தார்கள்.
அண்ணாதுரை கோனார் 100 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்து ஒரு பாடல் பாட சொல்லியிருக்காரு. பேச சொல்லியிருக்கேன்.
அண்ணாதுரை குமார் அருமைப்பா அவர்கள் குடும்பத்தை சார்பாக 101 செல்வங்களை அன்பளிப்பாக வாரி வழங்கிய அவர்களுக்கு நன்றி. நன்றி கலந்த வணக்க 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 வணக்கம். அப்படி சீரும் சிறப்புமாக வளர்த்து வந்தார்கள். என் தந்தையோ அந்த வெங்கட்ட பெருமாளோ கோட்டைமலைக்கேவர் சிற்றரசர், சிற்றரசாக வாழ்ந்தவர்.
சரி,
அப்படி இருந்த காலத்திலே என் தந்தையார் காலம் சென்று விட்டார்.
சரி,
தாயினுடைய வளர்ப்பிலே தனிமையில் வளர்ந்து வந்தேன். வளர்ந்து வந்த போதிலும் எனக்கு வயது பருவமோ இந்த 25 ஆகிவிட்டது. 25 ஆகிவிட்டது.
சரி,
இந்த 25 ஆனவுடனே இவனுக்கு ஒரு பெண் பார்க்க வேண்டும் என்று என் தாயார் பெருமாகி பெருமாள் விட்டு என் இனத்தை சார்ந்த கருப்பாயி என்னும் ஒரு பெண்ணை எனக்காக மணமுடித்து வைத்தார்.
சரி, சரி, ஆஹா, சரி,
இந்த கோட்டை பெருமாளுடைய மனைவி கருப்பாயி இருந்தாலும் தன் கணவனாண்ட அந்த பொறுப்பு கோட்டைமை அரசாட்சி செய்ய வேலையை என் தாயார் என்னிடத்தில் ஒப்படைத்தார்.
சரி, சரி,
இந்த சிம்மாசனத்திலே செங்கல் பிடித்து நாட்டுக்கு நல்லாட்சி புரிவதற்கு தன் மகன் தான் ஆள வேண்டும் என்பதற்காக இந்த கோட்டை மன்னனுடைய பொறுப்பை என்னிடத்தில் தாய் ஒப்படைத்தார்.
சரி,
அன்றிலிருந்து இந்த கோட்டை மலைக்கு ஒரு முடிசூடா மன்னனாக நான் வாழ்ந்து வருகின்றேன்.
சரி,
என்னுடைய ஆட்சியோ நேர்மை தவறாத ஆட்சி.
சரி, ஆஹா,
எவ்வாறு என்றால் 6 மைலுக்கு ஒரு அன்னசத்திரமும் 3 மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தனம் வைத்து அங்கு வருகின்ற ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் சொன்னதானம் கோதானம் பூதானம் இப்படி சொல்லப்பட்ட 32 வயது தான தர்மங்களை செய்து வைத்திருக்கின்றேன்.
சரி, சரி, அடடட, சரிங்க.
இருந்த போதிலும் நான் எனது மனைவி ஆளும் அந்த கோட்டை மலையில் வாழ்ந்த ஒரு வேளைகளே என் மனையாளுக்கு 23 வயதுங்க.
ஆ ஆ சரி. சரிங்க.
எனக்கு 25 வயது.
ஆஹா.
எப்படி இருந்திருப்போம்?
ஆ, நல்ல பொருத்தமான வயசா இருக்க.
ஏன்னா எனக்கு 40 வயசு ஆயிடுச்சு ஐயா.
இல்லைங்க, அதான் சின்ன வயசு பையன், பொருத்தமான ஆ ஆ ஆ இல்லை.
என்ன இன்னமும் நான் சின்ன பையதே நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
யூடியூப்பில் பார்த்துட்டு ஒரு 45 வயசு இருக்குமா?
ஆ.
கோபினே, ஒரு 45 வயசு இருக்குமா?
சரி சரி.
யோ, ஓ மைனே நானும் ஒரு கிளாஸ் தான்.
ஆ, சரி.
நீ வாட்டில் உனக்கு 25 நாட்டு மக்கள் நம்புவாங்க.
சரிங்க சரிங்க. ஆ ஆ
ஆமாங்க, இன்னும் 2 மாசம் இருக்குது பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு, பெரிய அளவில் கொண்டாடுவாங்க. இருந்தாலும் ஒரு சின்ன சிறுசு, கல்யாணமான புதுசு, கொஞ்சம் அரண்மனையில் குதூகலமா சந்தோஷமா.
சரி. ஆ சரிங்க.
என்னங்க, முதல்ல கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி காதல் ஒன்று வரும், நிலையானது கிடையாது.
ஆ அப்படிங்களா? ஆஹா. ஆ
வாழ்க்கை துணையின்னு ஒருத்தி வந்துட்ட பிறகு அவள் மீது வைக்கின்ற அன்புதான் உண்மையான காதல்னு சொல்லுவாங்க, என்றும் மாறாதது.
சரி. ஆஹா. ஆ சரிங்க.
என்னங்க, நாளைக்கு புருஷன் செத்துட்டா கொண்டாடி தானே வந்து பார்க்கணும், அதுதான் உண்மையான அன்பு.
ஆ ஆமா. அதை யாருங்க நினைக்கிறாங்க?
சரி விடுங்க.
விடுங்க.
தந்தடா.